வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். நம்ம வாட்ஸ்அப் குழுவுல இருக்கிற நிறைய பேர் என்னுடைய ஸ்டேட்டஸ்லாம் மருத்துவ குறிப்புகள்லாம் பாக்குறாங்க இல்லைங்களா? இது போல வந்து யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்ல நிறைய பேர் பாக்குறாங்க. அதுலயும் நம்ம வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் பாக்குற நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா நம்மள்ட்ட கேக்குறாங்க, ஐயா உங்க வீடியோ லிங்க் எனக்கு அனுப்புங்க, நாங்களும் ஸ்டேட்டஸ் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க சில பேர். அதே போல சில பேர் அவங்களுக்கே வந்து இந்த டவுன்லோட் ஆப் இருக்கு, அதை வச்சு என் ஸ்டேட்டஸை டவுன்லோட் பண்ணி அவங்க ஸ்டேட்டஸ்ல போடுறாங்க. ஆனா இதுல ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, சில பேர் என்ன பண்றாங்கன்னா என்னுடைய போன் நம்பரை கட் பண்ணிட்டு என்னுடைய பதிவை மட்டும் போடுறாங்க. என்னுடைய ஒரு அன்பு வேண்டுகோள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க என் நம்பர் எப்படியோ கிடைச்சு வந்து என்னுடைய ஸ்டேட்டஸ் பாக்குறீங்க இல்லையா, அதே போல என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் எல்லாருக்கும் போனாதான் அவங்களும் என் வாட்ஸ்அப் குழுல இணைந்து எல்லா பதிவுகளையும் பார்க்க முடியும் இல்லைங்களா? இல்லைன்னா நீங்க போடுற ஸ்டேட்டஸை மட்டும் தான் பார்க்க முடியும். அப்ப அன்பு உள்ளம் கொண்ட எல்லாருக்கும் ஒரு அன்பு வேண்டுகோள் என்னன்னா, என்னுடைய வீடியோவை நீங்க டவுன்லோட் பண்ணியோ இல்ல என்கிட்ட வாங்கியோ நீங்க உங்க ஸ்டேட்டஸ்ல போடுறீங்கன்னா நிச்சயமா போடுங்க. அது மூலமா மக்களுக்கு இயற்கை சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா போய் சேரட்டும், சந்தோஷம். அதே நேரம் அதுல என்னுடைய அந்த வாட்ஸ்அப் நம்பரை கட் பண்ணாம போடுங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு மருத்துவ உதவியோ மூலிகை பொருட்களோ இல்ல ஆலோசனையோ தேவைப்பட்டா என்னை தொடர்பு கொள்ள முடியும் இல்லையா? நீங்க என்னுடைய பதிவை மட்டும் என் நம்பரை கட் பண்ணிட்டு போடும்போது என் முகம் தெரியும், ஆனா நான் யாரு, என்ன, எந்த ஊரு எதுவுமே அவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? அதுக்காக ஒரு அன்பு வேண்டுகோள் தான். ஏன்னா சில பேர் ஸ்டேட்டஸ் நான் பாக்கிறதுனால சொல்றேன்.